வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் 2A mains ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சிலபஸ் அதான் பார்க்க போகிறோம். ஆனால் குரூப் 2A prelims exam பொறுத்தளவில் ஜிஎஸ்ல 75 கொஸ்டின்ஸுக்கு படிச்சிருப்பீங்க. பொதுத்தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் 100 கேள்வி, பொதுத்தமிழில் 100 கேள்வி இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஜென்ரல் இங்கிலீஷில் 100 கேள்வி இருக்கும். 25 கொஸ்டின்ஸ் வந்து ஆப்டிடியூட் ரீசனிங்கில் இருக்கும். ஆனால் குரூப் 2A மெயின்ஸை பொறுத்தளவில் இந்த தமிழ் இங்கிலீஷ் இதற்கு முன்னாடி இருந்தது தமிழ் ஜென்ரல் தமிழ் ஆர் ஜென்ரல் இங்கிலீஷ்னு சொல்லக்கூடியது 60 கேள்வி வச்சுருந்தாங்க, 40 கேள்வி ரீசனிங்கில் வச்சுருந்தாங்க, 100 கேள்வி ஜிஎஸ்ல வச்சுருந்தாங்க. இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய குரூப் 2A mains exam பொறுத்தளவில் தற்போது இருக்கக்கூடிய குரூப் 2A mains எக்ஸாமில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்னன்னா general Tamil or general English அதை எடுத்துட்டாங்க. அப்போ அதை எடுத்துட்டாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து ஜிஎஸ் ரீசனிங்கில் மொத்தமாக 200 கேள்வி கேட்க போகிறாங்க. அதில் ஜிஎஸ்லேருந்து 150 கேள்விகள் கேட்க போகிறாங்க, ரீசனிங்லேருந்து 50 கேள்வி கேட்க போகிறாங்க. இப்போ டைம் அதிகமாக ஆகும். ஓகேவா? இப்போ இதில் நீங்கள் ப்ரிலிம்ஸ்லனா என்ன படிச்சிருப்பீங்க, ப்ரிலிம்ஸில் படிக்காத டாபிக்னா என்ன இருக்கும்? சில யூனிட் ஃபுல்லாகவே குரூப் 2A மெயின்ஸுக்காக படிக்கிறதா இருக்கும். ஆனால் எல்லாமே நீங்கள் மெயின்ஸுக்காக படிக்கிற டாப்பிக்காக இருக்காது. சில டாபிக் ஆல்ரெடி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ப்ரிலிம்ஸ்லேயே ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. சரியா? இப்போ குறிப்பாக இதில் யூனிட் 1ல மொத்தம் பாருங்கள், ஜென்ரல் ஸ்டடீஸில் 150 கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்க, 150 கேள்வி கேட்க போகிறாங்க. அதில் first topic modern history of Tamil Nadu, Tamil society, culture and heritage அப்படின்னு சொல்லக்கூடியதில் 30 கேள்வி கேட்க போகிறாங்க. இதுலேருந்து மட்டுமே 30 கேள்வி கேட்க போகிறாங்க. இதில் நீங்கள் எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதில் அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் பொறுத்தளவில் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு பாதிக்கு பாதி பேர் படிச்சிருப்பாங்க, பாதி பேர் இதுலையா கேள்வி கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி விட்டுருப்பாங்க. சரிங்களா? மேபி அதில் படிக்கலைன்னா படிச்சுக்கிறேங்க. போர்ச்சுகீஸ், டச்சு, இங்கிலீஷ், டேனிஷ், ஃப்ரெஞ்சுனா இருக்காங்க, அவங்க ரிலேட்டடாக. அடுத்து Anglo French war, Anglo Mysore war, Anglo Maratha war, இது எல்லாமே படிச்சிருப்பீங்க. Vellore mutiny, socio religious reforms in 18th 19th century அது படிச்சிருப்பீங்க. அடுத்து கிறிஸ்டின் மிஷனரிஸ்ன்னு சொல்லக்கூடியது, கிறிஸ்டின் மிஷனரிஸ்ன்னு சொல்லக்கூடியது. சரியா? கிறிஸ்டின் மிஷனரிஸ்ன்னு சொல்லக்கூடிய டாபிக்னா இருந்திருக்காது, நீங்கள் மெயின்ஸுக்கு தான் படிக்கணும். மற்றபடி இதில் இருக்கக்கூடிய எல்லாமே யூனிட் 6ல் படிச்சதாக தான் இருக்கும். யூனிட் 6ல் படிச்சதாக தான் இருக்கும். இதில் குறிப்பாக என்ன டாபிக்னா இதெல்லாம் நீங்கள் தமிழில் வச்சா கூட தெரியும். குறிப்பாக என்ன டாபிக்னா மெயின்ஸை பொறுத்தளவில் புதுசாக இருக்கும் அப்படின்னா இருக்கு பாருங்க. இந்த பெண்ணுரிமை செயல்பாட்டாளர்கள், போராட்டங்களில் வகைகள், புரட்சிய பாடல்கள், 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் சமூக அரசியல் இயக்கம். இந்த 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் சமூக அரசியல் இயக்கம்னா நீங்கள் படிச்சிருப்பது யூனிட் 6ல் படிச்சிருப்போம். ஓகேவா? அதே மாதிரி சமூக சீர்திருத்த ஆளுமைகள், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, இதெல்லாமே எதில் படிச்சதுன்னா யூனிட் 6ல் படித்த டாபிக். யூனிட் 6ல் படித்த டாபிக் தான் இதில் இருக்கக்கூடிய. அப்போ இதில் புதுசாக எதுவும் படிக்கிற மாதிரினா இருக்காது, மேக்சிமம் இருக்காது.
இதில் நீங்கள் சப்போஸ் ப்ரிலிம்ஸில் படிச்சிருந்தீங்கன்னா அது ரிலேட்டடாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி புதுசானா நிறையா இருக்காது. ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடியதில் புதுசானா நிறையா இருக்காது. நடுவில் திருக்குறள் நீங்கள் அதில் என்ன படிச்சீங்களோ அதே தான் அதுலேயும் திருக்குறள் வரும். திருக்குறளில் உள்ள தத்துவ சிந்தனைகள் என்ன, மானுட மேன்மைக்கான அந்த திருக்குறள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன, வாழ்க்கை நெறிமுறை சமூக நெறிமுறை கருத்துக்கள் என்ன, தன்னாட்சி இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், விடுதலை தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் எழுச்சி, சென்னை வாசிகள் சங்கம், பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், சங்க இலக்கியம், சங்ககாலம், தொல்லியல் அகழ்வாராய்ச்சி ஆதாரம், அரிக்கமேடு ஆதிச்சநல்லூர் கீழடி. அப்போ இது சம்பந்தமா நீங்க ஆல்ரெடி ப்ரிலிம்ஸ்ல படிச்சது தான் இது ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடியது. அடுத்து செகண்டு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடியது. அதுல குறிப்பா தமிழ்நாடு ரிலேட்டடா இருக்கக்கூடியது. சரிங்களா? Administration of Tamil Nadu with reference to administration of states with reference to Tamil Nadu. இதில் மொத்தம் 45 கேள்விகள் கேட்க போகிறோம். 45 கேள்விகள், ஏற்கனவே 30 கேள்வி பார்த்து அதில் 45 கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்க. இதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது constitution of India, preamble and philosophical features, salient features and sources, union, states, union territory, citizenship, fundamental rights, fundamental duties, directive principle of state policy, union government, president, vice president, prime minister, council of minister, parliament, Rajya Sabha, state government, chief minister, council of minister, Tamil Nadu legislative assembly, structure என்ன, பவர்ஸ் என்ன, ஃபங்க்ஷன்ஸ் என்ன, லோக்கல் கவர்மெண்ட் படிச்சிருப்பீங்க, 3 டியர் சிஸ்டம் படிச்சிருப்பீங்க, 73rd 74th constitution amendment படிச்சிருப்பீங்க, தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட் கூட படிக்கணும். சரிங்களா? இருக்கும். லாஸ்ட் கூட எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, இது ரிலேட்டடாக படிக்கணும். கிராம சபா, தமிழ்நாடுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லி அடுத்து வந்துடும். இந்த டாபிக் ஃபுல்லாகவே நீங்கள் புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதற்கு அடுத்து கீழே இருக்கக்கூடிய எல்லாமே புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். District administration, role and functions of the district கலெக்டருக்கு என்ன ஃபங்க்ஷன் இருக்குது, செக்ரட்டரியேட்டுக்கு என்ன ஃபங்க்ஷன் இருக்குது, டிஆர்ஓ இருப்பார், ஆர்டிஓ இருப்பார், அவருக்கு என்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, பிஓ அவங்களுக்கு என்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, இ கவர்னன்ஸ் பாலிசினா என்ன சொல்லுவாங்க, அதே மாதிரி அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரினா என்ன, சீஃப் செக்ரட்டரினா என்ன, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இதில் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். கரண்ட் அஃபேர்ஸ் அதோட என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து படிக்கணும். ஓகேவா? அடுத்து யூனிட் 3 எடுத்துக்கிட்டிங்கன்னா science and technology in development, science and technology development. இது எல்லாமே வந்து ப்ரிலிம்ஸில் படித்ததே இருக்காது. ப்ரிலிம்ஸுக்கே படிச்சிருக்க மாட்டீங்க. ப்ரிலிம்ஸில் 5 கொஸ்டின் தானே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி படிக்க மாட்டீங்க. இதில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வருது? 20 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இந்த 20 கொஸ்டினில் மேபி ஒரு 5 கொஸ்டின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட் பண்ணி வந்துடும். லாஸ்ட் 1 இயரில் இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் ஏதாவது நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அதில் கேள்விகள் வந்துடும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கண்டிப்பாக படிச்சிருங்க கரண்ட் அஃபேர்ஸ்னா. ஓகேவா? அந்த 20 இந்த டாபிக்னா நீங்கள் படித்து முடிச்சு நீங்கள் எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கிறது. இப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கள் ப்ரிலிம்ஸில் படிச்சிருப்பீங்கன்னா படிச்சிருக்க மாட்டீங்க. மெயின்ஸுக்காகவே படிக்க வேண்டியது அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் இருக்கக்கூடியது. மெயின்ஸ் எக்ஸாமுக்காகவே படிக்கும். மெயின்ஸில் நீங்கள் ப்ரிலிம்ஸில் என்ன படிச்சிருப்பீங்க? ஃபிசிக்ஸில் உள்ளது படிச்சிருப்பீங்க, கெமிஸ்ட்ரியில் ஆசிட் பேஸ் சால்ட் அது ரிலேட்டடாக படிச்சிருப்பீங்க. அது இல்லாமல் பயாலஜியில் பாட்னி சுவாலஜியில் படிச்சிருப்பீங்க, பயோடைவர்சிட்டி இந்த மாதிரி தான். ஆனால் இது அப்படியே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்கக்கூடியது ஃபுல்லாகவே.
சரிங்களா? சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வைட்டமின்ஸ்னு சொல்லக்கூடியது, ஆன்டிபயோட்டிக்ஸு, அதே மாதிரி வந்து பிடி காட்டன்னா ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது அந்த பிடி காட்டன் சொல்லக்கூடியது. அது இல்லாமல் நிறையா கம்ப்யூட்டர் ஓரியன்டாகவும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த டிஜிட்டல் கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டல்ஸ் இந்த இருக்கு பாருங்க, டிஜிட்டல் கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டல்ஸ், அது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரீசெண்டாக எக்ஸாம்னா அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமான கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து image, audio, video, file type, இதுனா என்ன, இது சம்மந்தமாக படிக்கணும். எக்ஸாமில் ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, இப்போவும் கேட்டாங்கன்னா போச்சு. பிசிஆர் டெஸ்ட்னு சொல்லி வச்சாங்களா இந்த கோவிட் அப்போ அந்த நேரத்தில் பிசிஆர், பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன் சொல்லக்கூடியது பிசிஆர், ஆர்டிபிசிஆர் அப்படின்னா படிச்சீங்கன்னா ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்ஷன் பிசிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய படிச்சிருப்பீங்களே. அப்போ இது எல்லாமே வந்து புதுசாக இருக்கக்கூடிய டெக்னாலஜினா அது கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். ஒரு ஒரு டெக்னாலஜி என்ன, அது ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி படிங்க. சரியா? அடுத்து Tamil Nadu economy and social issues in Tamil Nadu, இதில் ஒரு 30 கேள்வி கேட்குறாங்க. 30 கேள்வி கேட்குறாங்க. சரியா? இதில் தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய Tamil Nadu economy, state budget, sorry group 2 mains வர்றது வேறு சிலபஸ், குரூப் 2Aக்கு வேறு சிலபஸ். சரிங்களா? ரெவன்யூ ஸ்டேட் பட்ஜெட் ரிலேட்டடாக ஃபர்ஸ்ட் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி FBO இந்த இருக்கு பாருங்க, கண்டிப்பாக farmers producers organisation, types of farming என்ன, இதெல்லாம் கூட அந்த types of farming, organic farming, inorganic farming கூட நீங்கள் ப்ரிலிம்ஸில் படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் மெயின்ஸுக்கு ரொம்ப முக்கியம். கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, எஜுகேஷன் ரிலேட்டடாக படிச்சு தான் ஆகணும். ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கு பாருங்க, முக்கியமான ஒரு டாபிக். அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூஸ் அது ரிலேட்டடாக ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். டிசேபிலிட்டி ரிலேட்டடாக அது படிக்கணும், ரொம்ப முக்கியமான டாபிக். பாப்புலேஷன் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் என்ன இருக்குது, அது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். பாவர்ட்டி ரிலேட்டடாக என்ன இருக்குது, அது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். சரிங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட் என்னென்ன ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, பாவர்ட்டி எலிவேஷன் ஸ்கீம்ஸ்லாம் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, வறுமை ஒழிப்பு திட்டங்கள் மாநில அரசாங்கம் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, அதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. டௌரி, டொமஸ்டிக் வயலன்ஸ், சரிங்களா, டௌரி ப்ராப்ளம்ஸ் அது என்ன எக்ஸாமில் இது இந்த topic socio issue, socio economic இஷ்யூங்கிறது நீங்கள் ப்ரிலிம்ஸில் படிக்கல, மெயின்ஸுக்காக படித்ததான். அதனால தான் சொல்கிறேன், ப்ரிலிம்ஸில் படித்தது வேற, மெயின்ஸில் படிக்கிறது வேற. இதில் இருக்கக்கூடியதை அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிச்சுக்கலாம் படிச்சுக்கலாம்னு போயிடாதீங்க, படிச்சுக்கலாம் படிச்சுக்கலான்னு போயிடாதீங்க. மொத்தம் 30 கேள்வி கேட்க போகிறாங்க. ஜாகிரபி ஆஃப் தமிழ்நாடு நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதில் மேக்ஸிமம் நீங்கள் தமிழ்நாடு ஜாகிரபின்னு சொல்லக்கூடியது படிச்சிருப்பீங்க. படித்தது தான் நீங்கள் திரும்ப படிக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஜாகிரபி லொக்கேஷன் என்ன, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்ஸ் என்ன, அது மாதிரி ரிவர்ஸ் சம்மந்தமாக இருக்கக்கூடியது, ஃபாரஸ்ட் சம்மந்தமாக இருக்கக்கூடியது, அதே மாதிரி லைஃப் ஸ்டாக் இருக்குல்ல, ஒரு live stock, cattle and dairying அது ரிலேட்டடாக இருக்கக்கூடியது, டைரி அது ரிலேட்டடாக இருக்கக்கூடியது.
மினரல்ஸ், சரிங்களா? எந்தெந்த இடத்துல என்ன மினரல்ஸ் இருக்குது, அதோடைய யூசேஜ் என்ன, அப்ளிகேஷன்ஸ் என்ன, அது எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லி படிப்பீங்க. பவர் ரிசோர்ஸ், அதே மாதிரி கோல், பெட்ரோலியம் அது ரிலேட்டடாக படிப்பீங்க. இண்டஸ்ட்ரி சம்மந்தமாக படிப்பீங்க. பொல்யூஷன், ஏர், வாட்டர், அது இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக படிப்பீங்க. கிளைமேட் சேஞ்ச் ரிலேட்டடாக படிப்பீங்க. பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் ரிலேட்டடாக, பயோடைவர்சிட்டி இதுனா கூட படிச்சிடும். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக் ரொம்ப முக்கியம். மேலே அந்த சப்ஜெக்ட் அந்த யூனிட் பேர்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இன் தமிழ்நாடு, சரியா? Geography of Tamil Nadu, environment, biodiversity, disaster management Tamil Nadu. அப்படியே கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்க, கடைசியில் கரண்ட் அஃபேர்ஸில் வரும் கொஸ்டின்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் கட்டாயம் இதுலேருந்து கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் இதை தமிழ்நாடு ஜாகிரபின்னா நீங்கள் ஆல்ரெடி ப்ரிலிம்ஸில் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது படிச்சிருப்பீங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா கண்டனும் படிக்கணும். பயோடைவர்சிட்டிக்கு ஹாட் ஸ்பாட்னு சொல்லி இருக்கு பாருங்க, எக்ஸாமில் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. கிரீன் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய டாபிக், பாரிஸ் அக்ரிமெண்ட் சொல்லக்கூடியது, COP 228, ஓகேவா? கிளைமேட் சேஞ்ச் கவர்னன்ஸ் அது ரிலேட்டடா, கிளைமேட் சேஞ்ச் கவர்னன்ஸ் அது ரிலேட்டடா, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடா, Tamil Nadu state disaster management authority, Tamil Nadu state SDMAன்னு சொல்லுவாங்க, அது ரிலேட்டடா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மினரல்ஸ் ரிலேட்டடா, irrigation, types and distribution of canal, tank, well irrigation. இரிகேஷன்னா என்ன? நீர்ப்பாசனம் இருக்குல்ல, நீர்ப்பாசனத்துடைய வகைகள் என்னென்ன வகையான நீர்ப்பாசனம்னா இருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்னா ஜாகிரபியில் வரக்கூடியது. அடுத்து இது வந்து ஜிஎஸ். நீங்கள் ரீசனிங் பொறுத்தளவில் மொத்தம் உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான் 50 கேள்வி கேட்க போகிறாங்க. இதற்கு முன்னாடி பாருங்க, 40 கேள்வி ரீசனிங்ல இருந்துச்சு, 60 கேள்வி ஜென்ரல் தமிழ் இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து 100 கேள்வி கேட்பாங்க. இன்னொரு 100 கேள்வி எதில் வரும்னா ஜிஎஸ்ல வரும். ஆனால் இப்போ என்ன மாத்திட்டாங்க, ஜிஎஸ்ல 150 கேள்வி கேட்க போறாங்க. ஜிஎஸ்ல 150 கேள்வி கேட்க போறாங்க. ஜிஎஸ்ல 150 கேள்வி கேட்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய 50 ரீசனிங் பாருங்க, 50 கொஸ்டின்ஸ், 50 கொஸ்டின்ஸ், 27 டாபிக், ஆனால் 50 கொஸ்டின்ஸ் வருது. ஏதாவது ஒரு டாபிக் விட்டுறலாம், 2 டாபிக் விட்டுறலாம் அப்படின்னா விடக்கூடாது, சரிங்களா? இந்த ஒரு 4 டாபிக் விட்டுருவோம், ஒரு 20 டாபிக் படித்தோம்னா 20லேருந்து 2 கேள்வி கேட்பாங்க, அப்போ 40 கொஸ்டின் வந்துடும். அந்த மாதிரி சில டாப்பிக்கில் கேட்காம கூட போகலாம். நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, ஒரு 3 டாபிக் நீங்கள் இதில் கேட்காம கூட போகலாம்பா. இல்லை ஒரு 3 டாப்பிக்கில் கேட்காம கூட போகலாம். இப்போ 3 டாபிக் கேட்காம போட்டாங்கன்னா நீங்கள் படிக்காத டாப்பிக்லேருந்து ஒரு 4 கேள்வி, 7 கேள்வி, 8 கேள்வி அப்படின்னு மொத்தமாக வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் இதில் டாபிக்னா விடாமல் இந்த கான்செப்ட் என்னன்னு சொல்லி படிச்சிருங்க. எந்த டாபிக் இதில் விடவே கூடாது. ஓகேவா? மேலே இருக்கிறதுலையாவது சில டாபிக் உங்களுக்கு பெருசாக இருக்குது அப்படின்னா அது என்ன அப்படின்னு சொல்லி கண்ணு தெரிஞ்சு வச்சுக்கிறேங்க. ஒரு ஒரு டாபிக் ரிலேட்டடாக ஒரு அட்லீஸ்ட் ஒரு பக்கம் ஒன்றரை பக்கத்துக்காக நோட்ஸ் எழுதியிருக்கு. சார் இனிமேல் நோட்ஸ் எழுதுறதுக்குன்னா ரொம்ப சிரமம் தான். எழுதியிருக்கணும். எல்லாமே இனிமேல் எழுத முடியாது. மேலே இருக்கக்கூடிய 5 யூனிட்டுக்கு எல்லாமே எழுத முடியாது. ஆனால் சில இது நீங்கள் முக்கியமானது இருக்குன்னா அதில் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னா கட்டாயம் நீங்கள் அதை எழுதிடணும். அந்த மேலே இருக்கக்கூடிய 5 யூனிட்ல அந்த யூனிட்ல ஒரு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்களோ அந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் கட்டாயம் படிச்சிருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாகவும் கொடுப்பாங்க.
எல்லாமே தமிழ்நாடு ரிலேட்டடாக தான் இருக்கக்கூடியதான். நீங்கள் HISTORY எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு HISTORY ரிலேட்டடாக இருக்கக்கூடியதான். எக்கனாமி எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு எக்கனாமி ரிலேட்டடாக இருக்கக்கூடியதான். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடாக ஸ்டேட்டில் தான் அது டிஸ்ட்ரிக்ட் மையப்படுத்தி இருக்கும். அதே மாதிரி வந்து ஜாகிரபி எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் தமிழ்நாடு ஜாகிரபி ரிலேட்டடாக இருக்கக்கூடியதான். சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ் பொறுத்தளவு மேபி தமிழ்நாடு மையப்படுத்தியும் கேட்கலாம் அந்த கொஸ்டின்ஸ். அப்போ எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் சம்மந்தமாக இருக்கக்கூடிய, ஸ்டேட் சம்மந்தமாக இருக்கக்கூடியதான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நீங்கள் ப்ரிலிம்ஸில் படிச்சிருப்பீங்க. ப்ரிலிம்ஸில் படித்ததில் வந்து எக்ஸ்ட்ரானா ஃபுல்லாக படிக்கணும்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஃபுல்லாக படிக்கணும், சோசியோ எக்கனாமிக் இஷ்யூ ஃபுல்லாக படிக்கணும். மற்றபடி எல்லாமே நீங்கள் ப்ரிலிம்ஸில் படித்தது தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நீங்கள் HISTORY ப்ரிலிம்ஸில் படிச்சிருப்பீங்க, தமிழ்நாடு HISTORY ப்ரிலிம்ஸில் படிச்சது தான், அந்த சப்ஜெக்டில் யூனிட் 6ல் படிச்சிருப்பீங்க ப்ரிலிம்ஸில். அதே மாதிரி வந்து எக்கனாமி நீங்கள் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டேட் ரிலேட்டடாக எக்ஸ்ட்ரா படிக்கணும். ஜாகிரபி நீங்கள் ப்ரிலிம்ஸில் படிச்சிருப்பீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும். மற்றபடி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் சோசியோ எக்கனாமிக் இஷ்யூவும் நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? ஏன்னா கேள்விகள் 30, 15 அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கல்ல, 30, 20ன்னு சொல்லி 50 கேள்விகள்கிட்ட வருது அதுலேயே. சரியா? ஓகே, இதுதான் இது ரிலேட்டடாக ஏதோ டவுட் இருக்குது அப்படின்னா இதில் இந்த டாபிக் ரிலேட்டடாக இந்த டாபிக் ரிலேட்டடான சப்போஸ் ஒருவேளை அடுத்து வரக்கூடிய நாட்களில் மெயின்ஸ்லேயே இந்த டாபிக் ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டாபிக் ரிலேட்டடாக எப்படின்னா கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ரெக்கார்டட் வீடியோவோ இல்லை அது ரிலேட்டடாக எம்சிக்யூ டைப்லேயோ கொஸ்டின்ஸ் கட்டாயம் நாங்கள் அடுத்து வரக்கூடிய லைவ் கிளாஸஸில் எடுத்துகிட்டு வரேன். ஓகேவா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்க்குறது போக மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது ஏன்னா நிறைய பேர் குரூப் 2A GSனா அப்படியே ப்ரிலிம்ஸ் மாதிரியே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ப்ரிலிம்ஸில் படிச்சுப்பீங்களா அதே HISTORY, polity, INM, HISTORY யில் பழசுனா உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காதீங்க தயவு செஞ்சு. ஐவிசி, குப்தா, MUGHALS, மராத்தாஸ் அப்படின்னு சொல்லி பழசுனா படிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. என்ன சிலபஸில் இருக்குது நிறைய பேர் கேட்டாங்க, அதனால தான் அந்த வீடியோ போடுறேன். 2 பேர் கேட்டாலும் கேட்டது தானே, 2 பேர் கேட்டாங்க, அதனால தான் இந்த வீடியோ போடுறோம். அதனால் உங்கள் நண்பர்களுக்குன்னா ஷேர் பண்ணுங்க கட்டாயம். அடுத்து வரக்கூடிய கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி.